Taste Daily. Taste the Daily.
விநாயகரை வழிபாடு முறை அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லலாம். இதுக்கெல்லாம் இந்த வருஷம் எல்லா கஷ்டத்தையும் தீரணும் அப்படின்னா சனிக்கிழமை தொழில்காரகன் ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீக்கிறதுக்கு இந்த கடவுள் நமக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லயுமே, ஒரு தெருவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு விநாயகர் பிள்ளையார் இருப்பார். ஒவ்வொரு இந்து தர்மத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய முதல் வழிபாடு ஆவணி மாசம் பிறக்கக்கூடிய இந்த மகா சதுர்த்தி விழா. விநாயகர் சதுர்த்தியில எல்லா ராசிக்காரர்களும் மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வழிபட ஒவ்வொரு முறையில நம்ம எடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு விஷயம் இருக்கு.
அதை வந்து மண் சிலையால மட்டும்தான் செய்யணுமா?
ஆமாங்க,
இப்போ நிறைய பேர் வந்து கடையில கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி வச்சு
அந்த மாதிரி
இந்த vinayagar chaturthi அப்போ இந்த விஷயங்கள்லாம் வீட்டுல செஞ்சிடவே கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள்.
செஞ்சிடவே கூடாது அப்படிங்கிறது எப்படின்னா மெயினா வந்து
ஸ்ரீ வாராகி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை தர்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி தலைவர் சிவஞானி அம்மா கிருஷ்ணவேணி அவங்க தான். அவங்க கிட்ட நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
இப்போ செப்டம்பர் மாசம் வந்துருச்சு அப்படின்னாலே vinayagar chaturthi, அது சார்ந்த சிறப்பு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை கொண்டாட ஆரம்பிச்சிடறோம். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி எல்லாம் கொண்டாடலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய தகவல்களை மக்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ வாராகி டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி, மகா vinayagar chaturthi விழா. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முழுமுதல் கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், கணபதி, இப்படி பிள்ளையார், அனைத்து நிறைய விஷயங்களை நம்ம பெயர் நாமம் சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த கடவுள் நமக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையுமே, ஒரு தெருவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு விநாயகர் பிள்ளையார் இருப்பார். இதை விட ஆறு, குளம், ஏரி எல்லா இடத்துலையுமே அரச மரம், ஆலமரம் சார்ந்தும் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான கடவுள். ஆனா அவர் தான் முழு முதல் கடவுள்.
இந்த பிள்ளையாரை எப்படின்னா பிடிச்சு வச்சா பிள்ளையார் கொழுக்கட்டை அப்படிங்கிற மாதிரி பிடிச்சு வச்சா பிள்ளையாருங்கிறாங்க. எப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு சாணம், பசுவுடைய சாணத்தை பிடிச்சு வச்சா அதற்கு ஒரு வைப்ரேஷன் உண்டுங்க.
ம்.
அதே போல மஞ்சள் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்காம எந்த சுபகாரியங்களும் நடத்த மாட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட பிள்ளையாருடைய வழிபாடுதான் இந்த முழு முதல் கடவுள். சதுர்த்தி அப்படிங்கிறது திதியில 4வது திதி, வளர்பிறையில ஆவணி மாதம் இந்த ஆண்டு சிறப்பாக 2024 ஆவணி மாதம் வரக்கூடிய 7ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அதை வெள்ளிக்கிழமையே பிறந்துருது. ஸோ வாங்கிக்கிறோம். இது வந்து மண் தத்துவமாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை நம்ம வந்து ஒவ்வொரு வீட்லையுமே வாங்கி மண்ணில் பிள்ளையார் விற்கும். எனக்கு நிறைய கடையில இப்பயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இந்த மண் தத்துவம் எதுக்குன்னா பூமிக்காரக தத்துவம். நம்ம வந்து பஞ்சபூதம் அப்படிங்கிறோம். அப்படி இந்த பஞ்சபூதத்துல நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண். அந்த மண் தத்துவமாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை வீட்டுல வச்சு மணப்பலகைம்பாங்க, அதில் வச்சு வழிபாடு எடுக்கக்கூடியதான் ஆகம விதிப்படி ஒவ்வொரு இந்து தர்மத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய முதல் வழிபாடு ஆவணி மாசம் பிறக்கக்கூடிய இந்த மகா சதுர்த்தி விழா அப்படின்னு சொல்லலாம். இப்ப தமிழர் பண்பாடுன்னு சொல்லிட்டோம், தமிழ்நாட்டிலையும் சரி எல்லா இந்துக்கள் யாரும் எந்த ஊர்ல வேணாலும் இதை வழிபாடா எடுக்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விழா, ஒரு தமிழர் பண்பாட்டை கலாச்சாரத்தை புகட்டக்கூடிய ஒரு மாபெரும் விழா. ஏன் அப்படின்னா ஊர் கூடி தேர் இழுத்துறது அப்படிம்பாங்க.
ம்.
அதுபோல ஒவ்வொரு ஊர்லயுமே ஒரு 4 இடம் 5 இடத்துல கூட பெரிய பெரிய விநாயகர் வச்சு மக்கள்லாம் கூடி அதுக்கு ஒரு 3 நாள் 5 நாள், ஒரு 3ஆம் நாள் தான் கொண்டு போய் நீர்நிலையில கரைப்பாங்க. இது போல இந்த இந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே வழிபாடு எடுக்கக்கூடிய பெரிய பெரிய விநாயகரை வச்சு எல்லாருமே அதுக்கெல்லாம் வந்து நோட்டீஸ் எல்லாம் இந்த எல்லாரும் ஒற்றுமையா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை மாதிரி அந்த விநாயகர் வழிபாடு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பண்டிகை வந்து ஒரு விழா கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்புங்க. அப்பேற்பட்ட இந்த விநாயகர் சதுர்த்தியில எல்லா ராசிக்காரர்களும் மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வழிபாட ஒவ்வொரு முறையில நம்ம எடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு விஷயம் இருக்கு. இப்ப மேசம்னா எப்படி, மலை மேல இருக்கிற உச்சி பிள்ளையார் வழிபாடு சிறப்பு, இப்படியெல்லாம் நம்ம நிறைய வந்து சொல்லியிருக்கோம்.
ம்.
ஸோ அப்ப அந்த விநாயகர் வழிபாடு இந்த சதுர்த்தியில சிறப்பா நம்ம எடுத்தா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க அனைத்து கஷ்டங்களும் சங்கடங்களை போக்கக்கூடியவர், வினையை தீர்க்கக்கூடியவர் முழு முதல் கடவுள். இப்ப பிள்ளையார் பட்டி எடுத்துட்டீங்கன்னா பெரிய விசேஷம். என்ன விசேஷம்னா புத்தர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது பிள்ளையார் பட்டி.
ம்.
வியாழக்கிழமை குருவாரம் அவருக்கு வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல வந்து மோசிக வாகன மோதக பிரியருங்கிறாங்க. அப்ப அந்த மோசிக வாகனம் அப்படிங்கும்போது இந்த கொழுக்கட்டை, அதே போல இந்த பச்சரிசியில செய்யக்கூடிய விஷயங்கள் இது, இன்னொன்னு நிலக்கடலை, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் பொடிச்சு அதை புடியா புடிச்சு நம்ம கொடுக்கும் பொழுது இந்த குழந்தைங்கள படிப்பு இல்லாம கஷ்டப்படுவாங்க. அறிவு கொஞ்சம் மந்தமா இருக்கும், புத்தி கூர்மை குறைவா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. அதனாலதான் கொட்டுக்கா போட்டுக்கிறதும்பாங்க.
இந்த புத்திங்கிற கூடிய இந்த இடத்துல நம்ம இப்படி இது பண்ணும்போது அது அக்கு ப்ரெஷருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி வரக்கூடிய அமைப்பு. அதே போல தோப்பு கரணம், விநாயகருக்கு தோப்பு கரணம் காதை பிடிச்சி போடும்போது அவங்களுக்கு வந்து அனைத்து விஷயமான ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியது, நல்ல சிந்தனையை தூண்டக்கூடியது. ஆனால் தான் ஞான கடவுளுங்கிறாங்க.
ஓகே ஓகே
எப்பேற்பட்ட கடவுளுங்கிறதே ஒரு சின்ன ஒரு அதான் சொன்னல மண்ணு இதுல எல்லாம் பிடிச்சி வைக்கிறோங்கிற மாதிரி அவரை எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு எடுக்கிறோமோ அப்படியெல்லாம் வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய ஒரு அருள் பாலிக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான்.
இப்போ அதை வந்து மண் சிலையால மட்டும்தான் செய்யணுமா?
ஆமாங்க,
இப்போ நிறைய பேர் வந்து கடையில கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி வச்சு கும்பிடுறாங்க.
அந்த மாதிரி வர்ணங்கள் பூசிய இதுலயும் மண்ணில தான் செய்ய முடியும்.
ஓகே ஓகே.
அது வந்து பூச்சி வந்து காஞ்சு போய் அதுக்கப்புறம் ஒரு மாசம் இதெல்லாம் நல்லா டைட்டு கொடுத்துருது.
இல்ல இப்போ அந்த இல்ல அந்த இப்ப கடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு இந்த மாதிரியானதுல எல்லாம் பண்றாங்க.
ஆமா, பீங்கான்லையும் செய்வாங்க.
அதெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாமா?
அது மாதிரி வாங்கி வழிபாடு செய்யலாங்க. ஆனா மண் தத்துவமாக இருந்து அந்த ஈர மண்ணோட கொண்டு வந்து வெள்ளருக்கு அருகம்புல் அவருக்கு ரொம்ப விசேஷம். எளிமையான கடவுள்னு சொல்லிட்டோம். அப்ப மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதற்கு முன்னாடி நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும்.
ம்
ஆலம் இலை அல்லது வந்து வேப்பிலை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாழை இலை, இதுல ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். அந்த மண் பிள்ளையாரும் வைக்கணும், பக்கத்துல இதெல்லாம் வைக்கணும். அவருக்கு பிடிச்ச அவுளு, அதே போல நாட்டு சக்கரை, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், சுண்டல்.
ம்
இப்ப வெள்ளை சுண்டல், அதே மாதிரி வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு எடுத்த சுக்கிரன் ஆதிக்கங்கிறோம். சந்திரன் ஒரு ஆதிக்கம், நீர்நிலையில இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு எடுத்தா சிறப்புங்கிறோம். ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு விநாயகர் தான். இப்ப கொடுமுடியில மகுடேஸ்வரர் இருக்காரு, அந்த ஆறு காவேரி கிட்ட தான் இருக்காங்க.
ம்
ஸோ அந்த சிவன் கோயில இருக்கக்கூடிய தனிச்சு இருக்கும் ஒரு விநாயகர், அரச மரம், வேம்பு, இது மாதிரி ஆலமரத்தோட 3 விருஷமா இருக்கக்கூடிய விநாயகர்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன தருவாங்கன்னா திருமண தடையை நீக்கக்கூடியதுங்க.
ம்
கர்ப்பம் தரிக்காம இருக்கிறவங்கள காலையில 6 to 7 அந்த மாதிரி வியாழக்கிழமை சுத்தி வந்து நம்ம வழிபாடு எடுக்கிறது. விநாயகரை வழிபாடு முறை அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லலாம். இதுக்கெல்லாம் இந்த வருஷம் எல்லா கஷ்டத்தையும் தீரணும் அப்படின்னா சனிக்கிழமை தொழில்காரகன் ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீக்கிறதுக்கு இந்த விசேஷமான 2024 வரக்கூடிய மகா சதுர்த்தி விழாவை எல்லாரும் வைபோகமா கொண்டாடணும். எல்லாத்தையும் தரணும். அள்ளி தரக்கூடியவர் கற்பக விருஷம்பாங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர் விநாயகர் தான். அப்பேற்பட்ட விநாயகரை நம்ம கும்பிட்டு செல்வ வளம், எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் கொடுக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பிரார்த்தனை வச்சுக்குவோம். எந்த பிரார்த்தனை வச்சாலும் கூட்டு பிரார்த்தனை. அப்ப அந்த தெருவுல பெரிய விநாயகர் வச்சு கொண்டாடுவாங்க.
ம்
அப்போதைக்கு நம்ம அங்கேயும் போய் தினமும் வழிபாடு எடுக்கிறது சிறப்புங்க. சிறப்பான விஷயங்களை நிறைய காரியங்களுக்கு வெற்றியையும் காரிய தடையும் நீக்கக்கூடியவர் முழு முதல் கடவுள் தான். முழு முதல் கடவுளுக்கு தான் அந்த சூரத்தேங்காய் உடைக்கிறதும்பாங்க.
ஏதாவது ஒரு சுபகாரியத்துக்கு போறாங்க, பிரச்சனையை நீக்க போறாங்க அப்படின்னா ஒரு சூர தேங்காய் விநாயகருக்கு போட்டுட்டு போ அப்படிமே நம்ம ஜாதகம் சொல்லும்போது இது போல பல விஷயங்களை சொல்லலாம். சங்கடகரா சதுர்த்தி அப்படிங்கிறது அதை விட சிறப்புங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவர் ஆதிக்கம் பெற்றவர் முழு முதல் கடவுள். அந்த மகா சதுர்த்தி விழாவை அனைவரும் ரொம்ப சிறப்பா கொண்டாடி அனைத்து காரியத்திலையும் ஜெயத்தையும் வெற்றியையும் பெற்று உலக நயம், உலகத்துல எல்லா சுபிக்ஷமும் பெறணும் அப்படின்னு வாழ்த்தி வணங்குகிறேன்.
Okay ma'am.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இந்த vinayagar chaturthi எப்படி கொண்டாடணும்னு நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. இந்த vinayagar chaturthi அப்போ இந்த விஷயங்கள்லாம் வீட்டுல செஞ்சிடவே கூடாது அப்படின்னு எதையாவது விஷயங்கள் இருக்கா மேம்?
செஞ்சிடவே கூடாது அப்படிங்கிறது எப்படின்னா, மெயினா வந்து இந்த இறப்பு வீட்டுல ஏதாவது நடந்திருக்குங்க, அதுல ஏதாவது திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்க, அதே போல வந்து வீட்டுல வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து இந்த காரிய தடையா இருந்துட்டு இருப்பாங்க, வெளியூர் வெளிநாடு போயிருப்பாங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மேல வந்து இப்ப ஒரு பங்காளி வீடு, அண்ணன் தம்பி, தாத்தா பாட்டி, இது மாதிரி இறப்பு இழப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே
அவங்களுக்கு வந்து அந்த இது தடைங்கிறது ஒண்ணு உண்டுங்க.
ஓகே.
அந்த தடை வந்து ஒரு 3 மாசம் 6 மாசம் வந்து அடப்பும்பாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்கள வழிபாடு எடுக்கக்கூடாது. ஆனா சிம்பிளா வழிபாடு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த வெளியில வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்களேங்க, அங்க போயிட்டு நம்ம தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது, மலை கோயில் போகக்கூடாது, குலதெய்வ வழிபாடு எடுக்கக்கூடாது.
ஆமாம். ம் ஓ
இதுதான் வந்து விஷயமே ஒழிய மற்றபடி எளிமையா ஒரு சுண்டல் பால் பாயாசம் வச்சு வீட்டுல இருக்கிற விநாயகருக்கு விளக்கு ஏற்றி சாமியெல்லாம் கும்பிடலாம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது.
ஓகே
இவங்க மட்டும்தான் வழிபாடு எடுக்கக்கூடாது.
ஓகே.
மற்றபடி வந்து வீட்டுல வந்துட்டு இப்ப பெண்கள் வந்து வீட்டு தொலக்கா இருக்கிறவங்க, அப்ப பெரியவங்க எடுக்கலாம். யார் வேணாலும் நம்ம விநாயகரை வந்து குழந்தை முதற்கொண்டு வயசான வரை யாரு வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம், தீப தூபம் காட்டலாம்.
சரி சரி சரி. ஓகே. இந்த வீட்டுக்கு தூரமான்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கிறப்ப பெண்கள் வந்து விநாயகரை வழிபடக்கூடாது.
ஆமாங்க. அவங்க வந்து இது மாதிரி முக்கியமான தினங்கள்ல எடுக்கிறது தவிர்க்கிறது நல்லது.
ஓ சரி சரி சரி.
தூரம் நின்று நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கலாம்.
3 நாள் வந்து கம்பல்சரி vinayagar chaturthi கொண்டாடணுமா? இந்த 3 நாள் ஏன் மேம் நம்ம கொண்டாடுறோம் vinayagar chaturthi?
அதாவது 3 நாள் அப்படிங்கும்போது இது வந்து மகா சதுர்த்தின்னு சொன்னோம்.
ம் ஓகே.
சதுர்த்தி அப்படின்னாவே 4 கட்டம்னு அர்த்தம் ஜாதகத்துல.
ம்
அதாவது உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனம், மிதுனம், கன்னி, தனுஷு அப்படிங்கிறதா அந்த சதுர்த்திங்க 4ன்னு அர்த்தம். அப்ப நம்ம ஒரு வீடு எடுத்துக்கிறோம், ஒரு ஹாலா இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு ரூமா இருந்தாலும் 4 பக்கம், 4 பக்கம் வச்சு செய்துங்க அப்படிங்கிறோம்.
ஓகே. ம்
அப்ப 4 திசைகள், இதுதான் 8ஆ பிரியுதுங்க. அப்ப கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்றோம். இந்த 4 திசைன்னு இல்லை, பஞ்சபூத தத்துவத்தையும் அடக்குறதுக்காக தான் இந்த சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகருடைய வழிபாடு.
Okay okay okay.
அப்ப நம்ம எந்த ஒரு கஷ்டத்திலையும் பிடியிலையும் இருக்கிறோமோ அந்த பிடியை வந்து தகர்த்து எறியக்கூடியவர், கஷ்டத்தை போகக்கூடியவர் அப்படிங்கிற விஷயத்தினாலதான் இந்த சதுர்த்தி விழாவை நம்ம வந்து ஆவணி மாசம் வளர்பிறையில வரக்கூடிய திதியில இதை வழிபாடா எடுக்கும் போது அந்த ஆண்டு ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன நீங்க பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அது நல்லது. அது ஒரு நாள்ல இப்படி முடிச்சு போக கூடாதுங்க.
ம்
அதனாலதான் நமக்கு இப்ப சதுர்த்தி, அடுத்தது பஞ்சமி, அடுத்து சஷ்டி.
சரி சரி.
இந்த மூன்றாவது நாள் வழிபாடு எடுத்து இரவோ அல்லது சாயந்தரமோ கொண்டு போய் அந்த ஆத்தங்கரையில நம்ம எல்லா பிள்ளையாருமே கரைச்சிட்டு வந்துரும். இந்த பீங்கான்ல வைக்கிறது, மற்றபடி வீட்டுல இருக்கிறது அழகு பிள்ளையாரா இருக்கிறது, இங்க வெள்ளை இருக்கு, இதெல்லாம் நம்ம கரைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
மண் தத்துவமாக இருக்கிறது அப்போதைக்கு இந்த புதுசா உருவாக்குறாங்க அந்த பிள்ளையாரை மட்டும் நீர்நிலையில கரைக்கணும். இதெல்லாம் நிறைய கேட்கறாங்க நம்ம கிட்ட சந்தேகம்.
ஏன் மேம் கரைக்கிறாங்க? எனக்கும் புரியல. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பெரிய சிலையெல்லாம் செய்யறாங்க. ஆனா அந்த மூணாவது நாள் கொண்டு போயிட்டு வந்து கரைச்சிட்டு வந்துடுறாங்க. அது கரைக்கணும்னு ஏதாவது விதி இருக்கா?
இருங்க, இது நல்ல ஒரு கேள்வி. இப்ப அரச மரம், ஆலமரம், அதே மாதிரி நீர்நிலையில இருக்கிற விநாயகர்னு சொன்னோம்.
ஆ. ம். ஆமா.
இந்த விநாயகரை என்னது வினையை தீர்க்கக்கூடியவர், சரிங்களா?
ஓகே ஓகே.
அப்ப நம்ம சங்கடத்தை எல்லாம் போக்குறதுக்கு கூட்டு பிரார்த்தனை வச்சு நிறைய விஷயங்களை சொல்லிடுறோம். அப்ப அனுதினமும் 3 நாளும் நம்ம என்ன சொல்றோம், அபிஷேகம் கிடையாது, ஆராதனையும் நம்ம பாட்டு பாடுறோம், பஜனை பண்றோம், நிறைய கூட்டு பிரார்த்தனை வைக்கிறோம்.
ம்.
அத்தனையும் அவர் கேட்டுக்கிறார். நீர் தத்துவமா போய் என்னை கரைக்கும் பொழுது அத்தனை சங்கடத்தையும் நான் கலைச்சி எறிகிறேன். இது வந்து பண்டைய காலங்கிற மாதிரி புராண காலத்துல இருந்து இது ஒரு இதிகாசத்துல இருந்து நமக்கு ஒரு வரலாறா இருக்கு. அந்த ஆகம விதிப்படி இப்ப கலியுகத்துல கூட இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இப்ப இதை செய்யும் பொழுதே நமக்கு என்னென்ன வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கோ அதெல்லாம் அவரு ஏத்துக்கிட்டார். அந்த பூமி கிட்ட இருந்து அந்த மண்ணுல இருந்தா பிடிக்கிறோம்.
ஓகே.
அப்ப அந்த நீர்ல போகும்போது அது பூமியோட நமக்கு பூலோகத்துல நம்ம கரையுது, நம்ம கஷ்டங்கள் நீங்குதுன்னு அர்த்தம்.
ஓகே.
சங்கடத்தை தீர்க்கறதுக்காக தான் அது ஒரு விஷயமா நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு காரண காரியம் இல்லாம ஒரு விஷயம் நம்ம இந்து தர்மத்துல இல்ல.
பண்றது கிடையாது. ம்.
அப்ப அத்தனை விஷயம் நம்ம வழிபாட்டு முறைகளும் ஆகம விதிப்படு. ஒரு கோயிலுக்கு போறோம், அந்த கோயிலுக்கு போனா அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன அபிஷேகம் இருக்கு, என்ன ஆராதனை, உச்சிக்கால பூஜையா, இப்படி பூஜை இதெல்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் முறைப்படி செய்யணும். அந்த முறைப்படி நம்ம செய்யாதனாலதான் நம்ம அத்தனை இழக்கிறோம். இப்ப இதே பாத்தீங்களா, அபிஜத் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
11:30ல இருந்து 1:30க்குள்ளார, மதியானம் 1:30 மணிக்குள்ளார வழிபாடு எடுப்பது சிறப்பு. ஏன்னா நடுவுல வந்து யமகண்டம் வரும் காலையில. ஸோ அதனால 11:30ல இருந்து வாராகி சேனல்ல பாக்குறவங்க அத்தனை பேரும் தெரிஞ்சுக்குங்க, மகா vinayagar chaturthi இந்த ஆண்டு சனிக்கிழமை வரக்கூடிய அமைப்புல நம்ம எல்லாரும் வழிபாடு படையல் போட்டு அந்த விநாயகரை வந்து சந்தோஷமா எல்லா அப்புறம் விநாயகர் அகவல் சொல்லலாம், விநாயகரோட துதி பாடலாம்.
ம்.
விநாயகருக்கு நிறைய வருது, பாட தெரியலன்னா செல்லுல போட்டு இது பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி படிக்கலாம்.
ம்.
பாராயணம் பண்றது எப்படி வேணாலும் அவர் ஏத்துக்குவார். ஸோ குழந்தைங்களெல்லாம் அந்த பாலும் தெளிதேனும் அந்த பாடல்லாம் சொல்லி கொடுக்கலாம். அதே போல அந்த சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதிய சர்வ விக்னோப சாந்திய நமகா, இதெல்லாம் வக்ரதுண்ட மகா கோடி சூரியனை கோடி நமஸ்பிரதம்பம், இது மாதிரி நிறைய வந்து சமஸ்கிருதத்திலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
அப்ப இந்த மாதிரி விநாயகர் ஸ்துதியெல்லாம் பாட சொல்லி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா நல்ல ஞானம் வரும், அறிவு வரும். ஸோ இந்த மாதிரி வழிபாட்டு முறையை இந்த நேரத்துல கொண்டாடுங்க இந்த வருஷம். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, சனி பகவானுடைய தாக்கம், ஏன்னா நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு அனுதினத்தையும் அனுகிரகத்தையும் பகவான் விநாயகர் தருவார். vinayagar vazhipadu 2024 இந்த வருஷம் நம்ம எந்த நேரத்துல வழிபாடு எடுத்தால் சிறப்பு? உலகம் சேமமா இருக்கணும், செல்வ வளமா இருக்கணும், நல்ல நலமான ஒரு விஷயத்தை கொண்டாடணும் அப்படின்னா ஒரு நேரம் அப்படின்னு இருக்குதுங்க. அந்த அபிஜத் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது சிறப்பான நேரம். 11:30 இருந்து 1:30 மணிக்குள்ளார நம்ம வழிபாடு எடுக்கலாம். அவருக்கு உகந்த என்னென்ன மலர்கள், அதே போல வாசனை திரவியங்கள், அவருக்கு பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டி விடுங்க. அந்த ரொம்ப அழகா இருப்பாரு. ஏன்னா தொந்தி விநாயகர்பாங்க. அந்த அவரோட அழகே ஒரு இது. நம்ம வந்து இப்ப கொழுக்கட்டை செய்வோம், அந்த கொழுக்கட்டையில கூட அரிசி மாவுல ஒரு விநாயகர் பிடிச்சி வச்சிருவோம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு நான் மஞ்சள் பிள்ளையார்ல பிடிக்கிறேன் அப்படிம்பாங்க. இது மாதிரி அவர் வந்து ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்கு.
ஓகே,
அப்படி நிறைய விஷயங்கள் இனிப்பு பலகாரங்கள்லாம் செஞ்சு வழிபாடு எடுக்கக்கூடிய நேரத்தை நமக்கு வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும், அனைத்து நலமும் பெறும், உலகம் சேமமாக இருக்கும் அப்படிங்கிற விநாயகருடைய அனுகிரகம் அருளாசி எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி.
ரொம்ப நன்றி மேம். நிறைய சூப்பரான தகவல்களை கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா இந்த விநாயகர் சதுர்த்தியில நீங்க சொன்ன தகவல்கள் வந்து மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க சொன்ன மாதிரியே நிறைய பேர் வழிபடுவாங்கன்னு நானும் நம்புறேன். நன்றி மேம்.